அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் முஹர்ரம் மாதத்தின் பிறை 10 அன்று நம்ம நோற்கக்கூடிய ஆஷுரா நோன்புடைய சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இஸ்லாமிய ஆண்டின் முதல் மாதம் தான் இந்த முஹர்ரம் மாதம். புனிதமான 4 மாதங்களில் ஒரு மாதம் இந்த முஹர்ரம் மாதம். இது அல்லாஹுடைய மாதம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ரமலான் மாதத்தில் உள்ள நோன்புகளுக்கு பிறகு சிறந்த நோன்பு இந்த அல்லாஹுடைய மாதத்தில் நாம் நோற்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதத்தின் நோன்பாகும். இதை பற்றிய ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரமலான் மாதத்தில் உள்ள நோன்புகளுக்கு பிறகு சிறந்த நோன்பு அல்லாஹுடைய மாதம் முஹர்ரம் மாதத்தின் நோன்பாகும். ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை இரவு தொழுகையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திற்கு பிறகு அதிகமாக நோன்பு நோற்ற மாதம் வந்து இந்த அல்லாஹுடைய மாதமான இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் வந்து நிறைய நோன்பு வச்சுருக்காங்க. இந்த முஹர்ரம் மாதத்தில் பிறை 10 அன்று நாம் ஆசுராவுடைய நோன்பு நாம் வைப்போம். இந்த ஆஷுரா நோன்பு வைக்கிறதுனால நமக்கு முந்தைய ஒரு வருடங்களுக்கு பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும். இந்த ஒரு நோன்பு நம்ம வச்சாலே நமக்கு ஒரு வருட பாவங்களை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மன்னிக்கிறான். இந்த நோன்போட சிறப்புகள் பார்த்தீங்கன்னா, ஆஷுரா நோன்பு பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்கப்பட்ட போது, இந்த நாளை ஆஷுரா தினத்தை தவிர வேறு எந்த நாளிலும் நோன்பு நோற்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பாக தேடியதாக நான் அறியவில்லை. இந்த மாதத்தை ரமலான் மாதம் தவிர வேறு எந்த மாதத்திலும் நோன்பு நோற்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பாக தேடியதை நான் அறியவில்லை என அப்துல்லா இப்னு அபி சயீத் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டதாக அறிவிக்கின்றார்கள். ஆஷுரா நோன்பு அதற்கு முந்திய வருடத்தின் பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என நான் கருதுகிறேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஆசுராவுடைய நோன்பு நம்ம வைக்கிறதுனால நமக்கு முந்திய ஒரு வருட பாவங்களுக்கு பரிகாரமாக அமைகிறது. ரமலானுக்கு பின் சிறப்பான நோன்பு முஹர்ரம் மாதத்தின் நோன்பாகும். கடமையான தொழுகைக்கு பின் சிறந்த தொழுகை இரவு தொழுகையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகருக்கு வந்தபோது யூதர்கள் ஒரு நாளில் நோன்பு நோற்பதை கண்டார்கள். அதாவது ஆசுராவுடைய முஹர்ரம் 10வது நாளில் யூதர்கள் நோன்பு நோற்று வந்ததை கண்டார்கள். அதை பார்த்து இது என்ன நோன்பு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க. அதற்கு யூதர்கள் வந்து இது மாபெரும் நாள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த நாளில் தான் அல்லாஹ் காப்பாற்றினான், ஃபிரோனின் கூட்டத்தாரை கடலில் மூழ்கடித்த நாளும் இந்த நாளில் தான். அதனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஒரு நாளில் நோன்பு நோற்றாங்க, அதனால் நாங்களும் நோன்பு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அவர்களை விட மூசா அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்று கூறிவிட்டு அந்த நாளில் தாமும் நோன்பு நோற்று தம் தோழர்களையும் நோன்பு நோற்கும்படி கட்டளையிட்டார்கள்.
இந்த முஹர்ரம் மாதம் பிறை 10ல் யூதர்களும் இந்த ஆசுராவுடைய நோன்பு நோற்று வந்திருக்காங்க. அவர்களிடமிருந்து மாறுபடுவதற்காக அடுத்த வருடம் நான் உயிருடன் இருந்தால் பிறை 9ஆம் நாளையும் சேர்த்து நான் நோன்பு நோற்பேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 10ஆம் நாளோடு சேர்த்து இந்த 9ஆம் நாளும் நாம் நோன்பு நோற்பது சுன்னத்தாகும். இன்ஷா அல்லாஹ் இந்த பிறை 9, 10 இந்த செவ்வாய் மற்றும் புதன்கிழமை நாம் அனைவரும் தவறாமல் இந்த ஆசுராவுடைய நோன்பை நோக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நாம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவானாக. ஆமீன்.